எனக்கு தடிம நான் கிடக்குதப்பா, என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்குது. இருப்பம்மா பண்ணுனாலே அந்த பொடியனே காணையில் இங்க போட்டானோ தெரியாது. 2-3 நாள் அந்த வீட்டு பக்கம் வர இல்லை. சரி ஒரு வெத்திலி ஒன்றை போடுவோம். இந்த வெத்திலி ஒன்றை பழகி மனுஷன் படுற பாடு என்னடா தம்பி செய்யறேன்னு தெரியாம கிடக்குது. பாப்போம் பாப்போம். என்னடா போன் அடிக்குதுடா அப்ப வாரம் பொறுங்கு தம்பி. அவன் தான் அடிக்கிறான், எலக்ட்ரிக் போட்டு பொடியன் தான் அடிக்கிறான். வாரம் எந்த பொடியனுக்கு அடிப்போம் இருக்கா, எந்த பொடியனுக்கு அடிப்பான். வாரம் வார். ரிங் போகுதே. ஹலோ தம்பி, எங்கே பண்ணிக்கிறீங்க? எங்கட வீட்டுக்கு முன்னாலேயோ? அப்ப ஏன் அப்ப வாங்க, நான் இங்க பின்னாலே இல்லை வந்துட்டேன் தம்பி, வடலி பனையக்க வந்துட்டேன். அது ஏன்டா தம்பி கேட்கிற ஒற்றே வெக்கையும் இதுமா பின்ன தென்னஞ்சோலைக்குள்ள இருக்கிறேன், தேங்காயும் முளைக்குதோண்டு பாக்குறேன் தம்பி. வாடாப்பா உள்ள வாடா, உள்ள வா, வேலைக்கு வாடா. Okay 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 okay. பரட் அவன் வந்தா தான் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணலாம். மனுஷன் தடிமன் அதோட இருக்க.
அண்ணா.
தம்பி
ஓ ஓ
தம்பி என்ன தம்பி நீ இன்றைக்கு கால் பண்ணாமலே நீ வந்துட்ட?
ஓ மண்ணா, நான் அப்படியே இப்படியே இந்த பக்கம் வந்தேன்.
என்னடா பண்ணி என்ன பாசம் தான்டா பண்ணி?
வந்தேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஏன்டா தேங்காயும் பிள்ளை அது இதெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்த நீங்கள்?
தம்பி எனக்கு தம்பி பார்த்தேன் தம்பி, பெக்க குட்டிய பெக்க தம்பி. பின்ன நான் பின்ன தென்னம் பிள்ளைக்கு இருப்போம்ண்ட. பொர்றா தம்பி பொர்றா.
யார் கால் பண்ண?
கோலண்டு கோலண்டு வருது தம்பி, பாரம் போடுறது தம்பி. கண்ணாடியை போட்டு கண்ணும் தம்பி பார்வை உறைஞ்சு போச்சுது, வயசும் போட்டு தானே தம்பி.
வயசும் போயிட்டானே. என்ன
என்ன செய்யறேன்னு தெரியல தம்பி. தம்பி 2000 3000 ரூபாயில் எடுக்கிற தம்பி 15,000ஆம் தம்பி.
என்ன கண்ணாடி என்ன என்னட்ட கேட்டிருந்தானா உங்க வீட்டே எத்தனை கண்ணாடிகள் கிடக்கு இந்த மேசை.
ஓ என்னன்னு ஐயோ என்ற பொண்டிலுக்கு தெரியாதப்பா.
ஆ
அவள் சொல்லுவள் என்னத்துக்கு அங்க போறீங்கள் தேங்காய் விலை அந்த விலை என்று சொல்லுவள். <laughs> தெரியும் தானே, எத்தனை ரூட்டுகளை நான் பார்த்தனா இவே.
என்ன இந்த கண்ணாடி வந்து நாங்கள் இந்த மேசைக்கு போடுற கண்ணாடி இருக்குல்ல, அந்த கண்ணாடி வட்டி போடலாம் தானே கண்ணுக்கு.
ஓ தம்பி <laughs> என்ன தம்பி நீங்கள் தம்பி இருந்து இருந்துட்டு பெரிய தம்பி பொர்றா பாருனா பொர்றா ஆரண்டு தெரியல பார்.
என்ன
அவன் தான் புதுசா இருக்கு தம்பி. இவன் என்ன வச்சு காமெடி செய்யறான் போலக்கு. Hello yes speaking. டேய் உனக்கு இப்ப எத்தனை நேரம் சொல்லி போட்டேன் நான் கந்தசாமியடா கந்தசாமியடாண்டான். உண்ட ஊர்ல கரண்ட் எரியலண்டா எனக்கு என்னடா தம்பி? பாருடா இதை கேளுடா, என்ன என்ன சொல்றான்னு கேளுடா தம்பி.
என்ன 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 ஆமாண்ண?
தண்ட ஊர்ல கரண்ட் இல்லையா தம்பி?
அதுக்கு நீங்க என்ன செய்யறோம்?
அதுதான் தம்பி மாறி மாறி நான் கந்தசாமி கந்தசாமி என்று அடிக்கிறேன், அவன் நொந்தசாமி நொந்தசாமி என்று நிற்கிறான். என்ன
மாறி எடுக்கிறாங்க.
மாறி அடிக்கிறேன்டா தம்பி. என்ன கேட்ட நான் என்ன எலக்ட்ரிக் போர்டு நடத்துறேன் பாருங்க தம்பி. எனக்கு திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டிருக்கிறான் தம்பி. நான் கட் பண்ண போறேன். என்ன செய்யறது தம்பி? இதுக்கு என்ன செய்யறது? நாளைக்கு இந்த மேனேஜிக்காரஞ்சால் யாரோ பொம்பளையோட தொடர்பு வண்டியில் நினைக்க போறான்.
வடிவா தெரியுமா அந்த கேர்ள்ஸா பாய்ஸா?
இல்ல தம்பி, பாய்ஸ் தம்பி. தண்ட ஊர்ல கரண்ட் இல்லையா? உன்ற ஊர்ல கரண்ட் இல்லைண்டா எனக்கு கட் பண்ண போறேன் தம்பி. பாருங்க பாருங்க.
ஏன்னா எனக்கும் ஒரு டவுட் இருக்குதான் உங்களுக்கு.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க தம்பி? உன்னோட எத்தனை நாள் பழக்கம் நான் பொர்றா தம்பி, நான் பார் இவனோட தம்பி.
அடிக்கடி போன் வருது. அக்காவுக்கு தெரியுமா?
தம்பி அங்க இருந்து வரவே தம்பி போனேன் கொண்டு இங்க ஓடி வந்தனா.
ஆ
இளவுல பிறவேந்து அங்க பெண்டில் போல் யாரோடையோ போன் கதைக்கிறானாக்குமன். எத்தனை பிரச்சனை தம்பி எங்களுக்கு.
எல்லாம் பிரச்சனை என்ன?
என்ன தம்பி இந்த வயசு போன காலத்துல நான் அப்ப படிப்பேன்
நீங்க அந்த நேரம் வடிவா ஆனா கொஞ்சம் நிறமா வந்துட்டீங்க அண்ணா.
இல்ல தம்பி, இல்ல கேட்கிறேன். அப்படி ஒண்ணு அம்மா நீ ஒண்ணு
என்ன என்ன செய்த நீங்க?
தம்பி.
கிரீம் ஏதும் போட்டீங்களோ?
தம்பி அந்த ஏதோ ஒரு பெட்டிக்க தம்பி இந்த பொம்பளை பிள்ளைகள் பாவிக்கிறது என்னவோ ஏதோ ஒன்று சொன்னாங்க
1000 ரூபா கிரீமு, 1000 ரூபா கிரீமு.
தம்பி. காசை நான் தூக்கி போட்டு விட்டேன் தம்பி. எவ்வளோ எடுத்தாங்க போனாங்கன்னு எனக்கு தெரியாது
அப்ப நீங்க என்ன மாதிரி ரவுண்டா?
தம்பி. ஒரு பெட்டிக்க ரோஸ் கலர் தம்பி, ஏதோ லவ்ல தொடங்கும் தம்பி.
லவ் கிரீம்ண்டா இவ்வளோ வெள்ளையா வர மாட்டீங்களே.
என்ன தம்பி நீ உண்மையா சொல்றியோ தம்பி?
இப்போ வித்தியாசமான கிரீம் உணர்ந்துருக்கிறான்.
என்ன தம்பி? தம்பி பொறுறாப்பா, பெத்துல போட்டு பாருங்க. சொண்டு சிவக்க என்ன நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பொர்றா பொர்றா தம்பி பொர்றா. அது போட்டும் என்ன தம்பி ஊர்ல புதுனா நீ எங்க 2-3 நாளா காணையில் எங்க போனி?
ஆனா எங்கே எனக்கு நேரம் இல்லையா? பிள்ளை குட்டிகள் ஒரு இந்த அந்த கிளாஸ் அந்த டியூஷனுக்கு பள்ளிக்கூடம் ஏற்றுறது,
என்ன தம்பி இது? அப்படியே தான் சொன்னான் தம்பி.
காலையில் முத்தம் கூட்டுறது, அது வேற பிரச்சனை.
உனக்கு அப்ப முன்ன சொன்னா ஞாபகம் இருக்கே தம்பி, கட்டி போட்டு நான் படுற பாடு கட்டாது என்று எத்தனை நேரம் சொன்னேன் தம்பி.
கட்டாத கட்டாதன்னு சொன்னீங்க.
இப்ப முட்டுப்பட்டு கொண்டிருக்கிறியடா ராசா தம்பி என்று சொல்லு.
அவ வெளிக்கிடக்க எங்க போறி எங்க போறி
யார் தான் தம்பி கேட்கிறது?
கேட்டிருந்தா
நானும் தம்பி கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு தான் இருந்தேன். எங்க தம்பி விட்டாலே இல்லோ தம்பி, சீதனம் கொண்டோனும் அது கொண்டோனும்னு பெத்துகளை ஐயோ கடவுளே.
அவ்வளோ கஷ்டமாண்ணா அப்ப உங்களுக்கு?
கஷ்டம் இல்லை தம்பி, நாங்க வளர்த்து விட்டு நாங்கள் காசு எடுக்கத்தானே வேணுமெண்டு அப்படியும் இருக்கிறவே இல்லை.
ஆ
நான் என்ன தம்பி இதுல என்ன கதைக்கிறேன் இல்லை தம்பி.
இல்லை இப்போ கஷ்டப்படுறீங்களா?
தம்பி திருப்பி அடிக்கிறான் தம்பி. இவன் தம்பி ஒரு கொட்டன் ஒன்றுறா தம்பி. உனக்கு இவன் திருப்பி அடிக்கிறான் எனக்கு.
கொட்டம் கூட தானே
இவன் யார் தம்பி எனக்கு? எந்த பெண்டில் புள்ளையில என்ன நினைக்குங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன இப்போ நம்ம அதுதானே
என்ன தம்பி இவன் எனக்கு அடிக்கிறான். இன்றைக்கு இருக்குது இந்த போன் இல்லான்னா போன் அடையணும், இல்லாட்டி ஏதாவது உடையணும். இந்த குட்டுக்கு அப்புறம் பாருங்க எப்படி
சுத்தியல் வேணுமா அண்ணே போன் உடைக்க?
சுட்டியல் தேவையில்லை தம்பி. இந்த போன் இதுக்குள்ள எங்க எறிஞ்சிடும். Hello, yes speaking. டை நாதாரி, கரண்ட் பில்லை கொண்டு அங்க கரண்ட் காரண்ட கேட்கறதுக்கு என்ன வந்து கேட்கறடா? நான் என்னடா கந்தசாமி கந்தசாமி என்று சொல்லி கொண்டு நிற்கிறேன். பேந்தேன்டா எடுக்கிற என்னடா காமெடி விடுறியா? உனக்கு பொர்றா வாரண்டா, கொட்டனோட வாரண்டா, பொர்றா வார் நீ உனக்கு தம்பி இதை புடியப்பு பார் பார் நில்லப்பு பார். இன்றைக்கு இவனுக்கு இருக்குது விளையாட்டு கம்மாங்குத்து.